அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. DTCP approved plot. வரிசலாக ஒரு 4 பிளாட்டு கண்டினியூவாக சேல்ஸுக்கு வந்திருக்கு. நகர் பிரிவில் வருது. ஒரு பிளாட்டு சைஸ் வந்துட்டு அகலம் 30 அடி, நீளம் 60 அடின்னு சொல்லிட்டு 1800 சதுரடி இருக்குது. மொத்தம் 4 பிளாட்டு அவைலபிளாக இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 650 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டாக இருக்குது. பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸோடு தான் இப்போ நான் பார்க்குற இந்த லே அவுட் அமைந்துள்ளது. குடியிருப்பு நிறைந்த பகுதியில் தான் இந்த நகரை அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவாகவும் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி விடணுங்கிறவனும் நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.